Much for being here. அனைவருக்கும் வணக்கம். I'm just going to keep it very short and sweet. There's a lot of hard work that has been put into this, and there's a lot of love that has been put into this. I really wish that all of you come and watch the film. It's releasing in July 25th. Please do watch the theater. Thank you.
நன்றி அபிஷேக். நடிகை சிந்து அவர்களை பேச அன்புடன் அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நாள் எங்கள் எல்லாருக்குமே. அண்ட் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நாள் இன்னைக்கு. கைலனோட ட்ரெய்லர் அண்ட் ஜூலை 25th இந்த படம் ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் சொன்ன மாதிரி நிறையா ஹார்ட் ஒர்க், நிறைய பேரோட பேஷன் அண்ட் லவ் இந்த படத்தில் இருக்குது. அண்ட் எனக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷல்னு சொல்லலாம். Because எல்லா ஆக்டர்ஸுக்குமே ஒரு கனவு இருக்கும் பொதுவாக, நம்மளை வந்து பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கணுன்ற ஒரு கனவு. எனக்கு நான் ஒரு ரெண்டு மூணு படம் பண்ணியிருக்கேன். அண்ட் இப்போ வந்து ஒரு சாலிடான ஒரு கேரக்டர் கொடுத்து, ஒரு ஸ்க்ரீனில் ஒரு ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் கொடுத்து வர படம் எனக்கு மொத படம் கைலன் தான். ஸோ அதுக்கு I am very very thankful to the director. And audition பண்ண போனப்போ எனக்கு பெருசாக ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ்னு இல்லை. அது எதுவுமே பார்க்காம ஃபுல்லாக ஆடிஷன் மட்டும் பார்த்து, ஓகே இவங்களால பண்ண முடியும்ன்ற ஒரு நம்பிக்கையோட எனக்கு இந்த ரோல் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks sir, Ajith sir. And my extended gratitude to the producer sir. Thank you for making me part of this film. And everyone who I worked with, thank you so much for being so kind and <laughs> so generous. உண்மையிலே ரொம்ப ஸ்பெஷலான கோ ஆக்டர்ஸ். அண்ட் உங்களுக்கு கண்டிப்பாக படம் பிடிக்கும்னு நம்புகிறேன். Thank you so much.
ஒன்றும் இல்லை, இந்த ஜிஎஸ்டி வரி வந்த உடனே தமிழ்நாடு பூரா, இந்தியா பூரா, வேற எந்த மாநிலத்திலும் 8% டாக்ஸ் கேட்டு கேளிக்கை வரின்னு தமிழ்நாட்டில் மட்டும்தான் போட்டாங்க. மீதி இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லை. அதை நம்ம முன்னால இருந்த ஆட்சியில் நம்ம ப்ரொடியூசர் கவுன்சில், சினிமா உலகம் சார்ந்த சங்கங்கள் எல்லாம் வேண்டுகோளை வச்சோம்.
சினிமா டிக்கெட் விலை ஏறி போச்சு, சினிமா சரியா இல்லை, இந்த 8% தனியாக வேற வாங்குறீங்க, அதனால அதை விட்டா சினிமா நல்லா இருக்கும், அதனால அந்த 8% கேளிக்கை வரி எடுக்கணும் அப்படின்னு நீண்ட நாள் கோரிக்கை. அந்த ஆட்சியில ஒண்ணுமே பண்ணல. ஆனா நம்முடைய தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இப்போ போன வாரத்துல 4% வரியை குறைச்சிருக்காரு. கேளிக்கை வரியை 4% வரி குறைச்சிருக்காரு. இன்னும் இருக்கிறதுலையும் போக போக அந்த பர்சன்ட் கூட குறைச்சிருவார். குறைக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை வச்சு அவர் எல்லாருக்கும் ஒரு கிளாப் பண்ணி தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவிக்கணும். ஏன்னா என் தம்பியுடைய படம், அந்த படத்துக்கு அவருக்கு நிறைய உரிமை இருக்கு. இந்த படத்தில் நம்ம நன்றி சொல்வது சரியா இருக்கும் என்பதால மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு கேளிக்கை வரி 4% குறைத்த காரணத்தால் அவருக்கு சினிமா உலகம் நன்றி தெரிவிக்கிறது. பூந்தமல்லியில் ஏறக்குறைய ஒரு 250 கோடியில ஒரு சினிமா சிட்டி கட்டிட்டு இருக்கார், ஆரம்பிக்கிறார். அதுக்கு நாம் நன்றி தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.